பிரியமானவர்களே, இன்றைய ஒளியின் ஒளி நாகூம் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இக்கட்டு நாளில் தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? நெருக்கத்தின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறாருங்க. தம்மை நம்புகிறவர்கள், இயேசுவை நம்புகிறவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லைங்க. இக்கட்டான நெருக்கமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். இயேசுவை நம்பினவங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. தாவீது ராஜாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை, ஆனா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் இந்த ராஜாவாகிய தாவீது கர்த்தரிடத்துல துதிக்கிறதும் ஜெபம் பண்றதுலையும் கர்த்தரை ஆராதிக்கிறதுலையும் ஒரு நாளும் விட்டு விலகுறதில்லை. எல்லா சூழ்நிலையிலும் தாவீது ராஜாவோடு கர்த்தர் இருந்து அவனை கைவிடாமல் காத்து கொண்டார். தான் தாவீது சொல்லுகிறார் சங்கீத புஸ்தகத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, சிங்கங்களின் வாயில் இருக்கும் போதும் காண்டாமிருகத்தின் கொம்புல இருக்கும் போதும் தேவரீர் என் சத்தத்தை கேட்டருளினீர் என்று சொல்றார். ஆமாங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவரை துதிக்கிறதுல, ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறதுல, அவர் மேல உள்ள வைராக்கியத்தை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. எல்லா இக்கட்டுகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் விடுவித்து உங்களை காப்பார். God bless you.